வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. நான் தெய்வசிகாமணி.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க. இந்த இன்னும் செய்தி சேகரிக்கணும்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா. என்னென்ன நலத்திட்டங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அதெல்லாம் சொல்லலாம்.
நாங்க
ஆ.
நலத்திட்டம் நான் ஜோசியம் படிச்சுட்டு இருக்கேன், கவிதை படிப்பேன்,
சூப்பர். ஆ.
அவ்வளவுதாங்க. அப்புறம் நலத்திட்டம்னா என்ன சொல்றதுங்க?
என்னென்ன செயல்பாடுகள், உங்க செயல்பாடுகள் என்ன, உள்ளூர்ல செய்திகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொல்லலாம்.
சரிங்க.
வரலாற்று ரீதியா என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ, நீங்க ஏன்னா உங்களுக்கு மூத்தவருங்கிறதுனால நிறைய அனுபவம் இருக்கும்ல.
சரிங்க. சரி சரி சரி.
அந்த அனுபவத்துல எங்களோட பகிர்ந்துக்கலாம். உங்க இளமை காலத்துல சிவகிரி எப்படிலாம் இருந்தது, அன்னைக்கு என்னெல்லாம், இப்ப உதாரணத்துக்கு வாசசாலைங்கிறது என்ன, நாலூர் மடம்னா என்ன,
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நம்ம தெரு பேர் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தெரு பேரும் தலைவருடைய பேர் இருக்குது.
அப்படிங்களா?
சிவகிரியில மட்டும்தான் எல்லா தலைவருடைய பேர்லயும் தெரு தெரு இருக்குது.
ஆ. அதான் அதான் லால் பகதூர் சாஸ்திரி இருக்குது இந்த பக்கம்.
எல்லாம் நீங்க தெரு ஒரு பேப்பர் எழுந்தீங்கன்னா எல்லா தலைவரும் வந்துருவாங்க.
அதான் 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 அதான்
வேற எங்கேயும் கிடைக்காத வாய்ப்பு இது, எங்கேயுமே இல்லை இதெல்லாம்.
அதான் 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 அதான்.
அப்புறம் நம்ம விஎஸ் சென்னிப்பா காலத்துல உருவான மண்டபம் எப்படி, அந்த காலத்துல தொலைநோக்கு சிந்தனை தான் முக்கியம்.
ஆ அதான் அதான் அதான்.
ஒவ்வொருத்துக்குள்ளேயும் சில அரசியல் இருக்கும், சில கெட்ட பழக்கங்கள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம காலம் கடந்து நிக்கிற மாதிரியான தொலைநோக்கு சிந்தனை இருக்கு இல்லையா?
ம் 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 ம்.
அப்ப அதுல நாம வந்து விதை மாதிரி இந்த காலத்துக்கு போகணும்ல புது ஆளுகளுக்கு.
ஆமாங்க.
அந்த காலத்திலேயே நாங்க 50-60 வருஷம் முதலே இப்படிலாம் செயல்பட்டோம்.
சரிங்க.
அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து மதிய உணவு திட்டம், நோம்பி வந்தா தான் அரிசி சோறு, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு உங்களுடைய அனுபவங்கள் நீங்க பகிர்ந்துக்கலாம்.
ம். சரி சரி சரி.
நீங்க எப்ப வேணாலும் பேசுங்க, நம்ம இதே மாதிரி பேசி நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
சரிங்க. சரி சரி.
இன்னைக்கு சாயந்தரம் பேச முடியுமா? ஏதாச்சும் யோசிச்சு வைங்க, ஒரு டாபிக், ஏதாச்சும் ஒரு டாபிக்
என்ன பேசலாங்கிறீங்க?
யோசிங்க. எதை உங்களுக்கு எதை நான் இப்ப சொன்ன இத்தனையும் இதுல ஏதாச்சும் ஒண்ணு புடிங்க.
சரி சரி.
இது இல்லாம உங்களுடைய பள்ளி வாழ்க்கையை சொன்னாலும் சரி, எங்க ஸ்கூல் எங்க இருந்தது, எப்படி போனீங்க, என்ன மாதிரி,
நாங்கெல்லாம் வெள்ளை கோயிலேருந்து வந்தவங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு வந்து?
வெள்ளை கோயிலேருந்து வந்து நாங்கள் தாண்டாம்பாளையம் வந்து இப்போ 30 வருஷம் ஆகுதுங்க.
அட்டேங்கப்பா, அப்புறம் என்ன?
தாண்டாம்பாளையத்துலேருந்து இப்போ சிவகிரி வந்து 10 வருஷம் ஆகுது.
ம் ம் ம். இப்ப என்ன தொழில் பண்றீங்க?
இப்போ நான் ஜோசியம் படிச்சுட்டு இருக்கிறேங்க.
படிக்கிறீங்களா பாக்குறீங்களா?
ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜாதகம் பார்க்குறேங்க.
பாக்குறீங்க பாக்குறீங்க. ஆ, சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வடக்கால இந்த லால் பகதூர் சாஸ்திரி கிட்ட வேகத்தடை இருக்கலாம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி, ரெண்டாவது வேகத்தடை அந்த இடத்துல போட்டு
ஆமாங்க ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க. இது ஆஃபீஸ் போட்டிருக்கீங்களா வெளியில?
ஆமாம் ஆமாங்க, வெளியில் போட்டிருக்கிறேங்க.
ஹை ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி.
ஹைஸ்கூல் பக்கத்தாலைங்க.
அதான் அதான், புரியுது புரியுது. நீங்க சொல்லுங்க எதை.
அதான் அதான்.